வந்தே மாதரம். என்னமோ இந்தியாவில் எல்லாரும் மகாத்மா காந்திக்கு ஓட்டு போடுங்க, மகாத்மா காந்தி ஓட்டு போடுங்க, நாங்கள்லாம் மகாத்மா காந்தி, நாங்கள் தான் மகாத்மா காந்தி வாரிசு, எங்களெல்லாம் மகாத்மா காந்தி கடவுளால் அனுப்பப்பட்டவர், அவர் பேரால் வாக்கு கேட்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்குற மாதிரி நம்ம மோடி காந்தி திரைப்படம் வெளியான பிறகுதான் மகாத்மா காந்தி என்று ஒருவர் இருந்தார் என்பதை உலகம் அறிந்ததான். ஐயா அவசரப்பட்டு ரொம்ப அறிக்கை விட்டுட்டீங்க ஐயா. உங்களுக்கு அவர் மேலே கோபம் இருக்கலாம், உங்களுக்கெல்லாம் வீர் சவர்கர் தானே வாரிசு, ஒரு கிறுக்கு பாயா லூஸ் தனமாக இப்போ ஒருத்தன் சுட்டு கொன்னுட்டு பாய் பாய் பாய்ன்னு சொல்லிட்டு அப்புறம் 1947க்கு அப்புறம் என்னத்தை கிழிச்சான், என்னத்தை சிரைச்சான், எத்தனை இஸ்லாமியர்கள் இந்தியா விட்டு விரட்டினாங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனாலும் உங்களுக்கு வந்து ஒரு மென்டல் மாதிரி நீங்கள் மகாத்மா காந்தின்னு ஆகாது. அதனால் காந்தியை பற்றி பேசிக்கிட்டீங்க. 1909ல் ஒரு ஆள் பிரெஞ்சு ஸ்காலர் ஒருத்தர், அவருக்கு வந்து 2015ல் இது கிடச்சிது, நோபல் பரிசு கிடச்சிது. அவர் பேர் ரோமைன் ரோலண்ட். 1909லே மகாத்மா காந்தியை பற்றி புக் எழுதிட்டார் அவர். பிரெஞ்சு ஸ்காலர், நோபல் பரிசெல்லாம் வாங்கினார். 1909லேயே வெள்ளை பிரெஞ்சுக்காரன் எழுதிட்டான். அதுக்கப்புறம் அப்போவே வந்து அந்த புக்கு வந்தது. அதை பயன்படுத்தி எங்கள் தமிழர் ஜெயகாந்தன் ஒரு புக் எழுதியிருக்காரு. மகாத்மா காந்தியை உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், எல்லாம் நீங்கள்லாம் ரைட், அதை பற்றி அசிங்கமாக பேசி பிரயோஜனம் இல்லை. அதனால் உங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு ஜோக்கர் இருக்கிறார்ல, அந்த ஜோக்கர்கிட்ட கேளுங்க, எத்தனை நாட்டில், எத்தனை உலகில், எத்தனை நாடுகளில் மகாத்மா காந்தி சிலை இருக்குது, யார் யார் எப்போ எப்போ திறந்து வச்சாங்க அப்படின்ட்டு. கேனத்தனமாக அப்படி பேசிட்டு இருக்காங்க. இந்த நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணும். இப்போ நடந்துக்கிட்டதெல்லாம் கருப்பு சரித்திரம். 1991லேருந்து ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட பிறகு நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிறது கருப்பு சரித்திரம். ஒரு இத்தாலிக்காரியை பார்த்து ஒரு பைய கூட ஏண்டி நீ சோனியாவை பிடிக்கல, சாரி, ஒரு இத்தாலிக்காரி சோனியாவை பார்த்து நீ ஏண்டி சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேட்க துப்பு கட்ட தேசமாகி போச்சு. இப்போ கருப்பு சரித்திரம் 1980லேருந்து கருப்பு சரித்திரம் தான். ஆனால் இப்போ 1991லேருந்து இப்போ நீங்கள் கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அந்த கோமாளித்தனம்லாம் கருப்பு சரித்திரம், கண்டிப்பாக கருப்பு சரித்திரம். கருப்பு பணத்தை கொண்டு வர முடியல, வராக்கடனை கொண்டு வர முடியல, ஒன்றும் பண்ண முடியல. ஒரிசாவில் போய் தமிழர்களுக்கு எதிராக பேசுகிறீங்க, அப்புறம் தமிழர்களை சரிப்படுத்திடலாம், நீங்கள் போய் தியானம் பண்ண போகிறேன்னு காமெடி பண்ண கிளம்பிடுறீங்க. அந்த அமித்ஷா அங்கேருந்து இங்கே வந்து நான் வந்து தமிழ்நாட்டு சாமி, ஏன்னா தமிழ்நாட்டு வேறு எங்கேயுமே சாமி இல்லைல்ல, ராமர் கோயிலில் போய் கேட்க வேண்டியதானே, எதுக்கு தமிழ்நாட்டு தமிழர்களை மதிக்கிறாராம் அவர், நல்லா மதிப்பார் அவர். காமெடி பீஸுங்களாகிட்டீங்க நீங்கள். அதனால் உடனடியாக உங்கள் எவ்வளோ மன்னிப்பு கேளுங்க, இதுக்கு நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பெரிய கடவுள் அவதாரமாக இருந்துட்டு போங்க. உங்களோட மகாத்மா காந்தி கண்டிப்பாக கடவுள் அவதாரம் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. தெரியுதா? நல்லா அவரை படிங்க, பிடிச்ச சத்திய சோதனை எடுத்து படிங்க. ஒரு அகிம்சையினால் என்னெல்லாம் சாதிக்க முடியுங்கிற சாதிச்சிருக்கா. உலகமே அவரை பார்த்து மிரண்டு போய் பார்த்தது, அது பிரமிச்சு போய் பார்த்தது. அவர் மகாத்மா, சத்தியமாக மகாத்மா. உங்களை மாதிரி துராத்மா கிடையாது. ஒரு ஒரு இத்தாலிக்காரியை பார்த்து, ஏன் நீ சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேட்க துப்பு கிடையாது. 2004 பிப்ரவரியில் உங்கள் வாட்சி பேய் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவ பிரபாகரனை பார்க்கறதுக்கு ஆள் அனுப்புகிறான் அப்படின்னு சொல்லி துக்குல குருமூர்த்தியில் ஆதாரபூர்வமாக பப்ளிஷ் பண்ணுறாரு 2004 பிப்ரவரியில். அதை அவர் வந்து தேடப்படும் குற்றவாளி பிரபாகரன். பிரபாகரனை பார்க்க ஆள் அனுப்பலாமா? ஏண்டி அனுப்புன்னு கேட்கணுமா வேண்டாமா? வாஜ்பாய் ஏண்டி அனுப்பணும்னு கேட்கணுமா வேண்டாமா? அந்த அம்மா சொல்கிறாங்க, வாஜ்பாய் தான் எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் அவர் அப்படியே வந்துடுவார் எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு. அந்த அம்மா ரொம்ப <laughs> கோமாளிகள் கோமாளிகள். முடிஞ்சால் ஒன்று துணிச்சல் இருந்ததுன்னா இத்தாலிக்காரியை விரட்டுற வழியை பாருங்க, இல்லைன்னா பொத்திக்கிட்டு போய் விரிசவர்காருக்கு புகழ் பாடிக்கிட்டு. ஜெய்ஹிந்த்.